டேய், அப்படியே மூடி மறிக்கடா. ஆளுக்கு 5 லட்சம் தான் போங்கடா.
5 லட்சமா?
5 லட்சம். வடமலை எப்பா வடமலை எங்க போனான்னு தெரியலையே. ஏய் ஐயா 5 லட்சம் ரூபாய் தர்றாரா, வாடா வாங்கின்னு போய். நம்ம ஏன்டா ஓலை குடிச்சில இருக்கணும்? நம்ம பையத்துக்கு தெருவில் நடந்து வந்தா பொம்பளைங்க கும்பலு கும்பலா கும்பலு கும்பலா நின்னுக்கின்னு நம்மளை பார்த்து பேசி கேவலமா சிரிக்கிறாங்கடா. நம்ம ஓலை குச்சியில இருக்கிறோங்க ஏன்டா சிரிக்க ஜென்ம எடுத்து வாயணும்? ஐயா கொடுக்குற 5 லட்சம் வாங்கிட்டு போய் தகர சீட்டாவது போட்டு வாயலாம். வாடா வடமலை, எப்பா வடமலை. என்ன நல்லா தான் நின்னுட்டு இருந்தா தூங்குற நேரம் மாடா இது. எப்பா தூங்குற நேரம் இது. ஐயா 500 ரூபாய் நோட்டே கட்டு கட்டா போட்டு வச்சுக்கிறாரா. பெண்டல் பெண்டலா ஆளுக்கு ஒரு சூட்கேஸ் தூக்கின்னு போலாம். ஏந்திரா வடமலை, எப்பா வடமலை. டேய் என்னப்பா மரமாட்டம் நின்று போச்சே, கையும் காலும் காசு இல்லையே, என்ன ஆச்சு தெரியலையே. எப்பா ஐயோ போட்டுன்னு பூட்டியாடா வடமலை.
எல்லாம் சாவச்சிடுறாங்க.
ஐயா 5 லட்சம் ரூபாய் தராருனோனே பணம் போட்டு நின்று போச்சு. 100 ரூபாய் சில்லறை மாத்தி குத்தாவே என்ன தெரியாது.
சரியா போச்சுப்பா.
எத்தனை வந்து என்கிட்ட குடுத்துட்டு எண்ணி குடுறான்னு சொல்லுவீங்க.
நடக்குது இல்ல இங்க
எப்பா வடமலை, எப்பா வடமலை, ஏ ராஜா,
போட்டுரு, மாலை போட்டுரு.
வடமலை.
எப்பா எழுந்துடுறாயடே. எப்பா வடமலை, உன் தாய் மாமனுக்கு போன் பண்ணடா, வருவானோ? அவன் வரமாட்டானா தெரியலையே. எப்பா வடமலை எழுந்துடுறாயா ராஜா, எப்பா ஏ வடமலை நல்லா தண்டா இருந்து.
அவருக்கு தெரியும் இல்ல.
ஏண்டா ராஜா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே துறையில வேலை செய்யறோமாடா. எங்க போனாலும் ஒன்னா போ ஒன்னா வருவோமே. என்ன விட்டு போறதுக்கு உனக்கு மனசு எப்படா வந்தது? எப்பா வடமலை, எப்பா நேற்று ஆட்டாட்டு வரும்போது கூட எனக்கு பசிக்குதுன்னு கேட்டியே. ஆளுக்கு 4 இட்லி ஒரு வடை கடன் சொல்லி வாங்கினமாடா. ஆரணி பஸ் ஸ்டாண்ட்ல ஹோட்டல் கிடக்கிறேன் துட்டு கேட்டா நான் என்னடா சொல்ல போறேன்?
ஏய் ஏண்டா?
எப்பா
ஏய் ஏய் ஏய், என்னடா
என்ன விட்டு கொஞ்சம் பூட்டியாடா? ஐயா
அவருக்கு சிரிப்பு வருது இல்லையா?
ஆச்சுங்க?
ஐயா போட்டு சேர்த்து போட்டாங்க.
செத்துட்டானா?
ஏ அக்கா சாயாது ரொம்ப டம்புல வரையாங்குது.
ஆட்டாட்டாங்களே நின்று போச்சுங்க.
அதான்டா போன வாயை திறந்துக்குது.
வாய் தத்துச்சா
வாயை திறக்க விட்டாடா இருக்கிற பாவி. இந்தாடா, இங்க வைடா வாயில.
ஐயா ஐயா, நான் ஆய்வும் போது வெத்தலை கசக்கி வைக்கணும்னு தெரியாத போச்சு. எப்பா வாய தராண்டா, உனக்கு வெத்தலை வைக்கிறேன்டா.
பணம் சிரிக்குதே.
எப்பா வடமலை
ஏய் ஏய், வீடு போச்சு பாரு, நல்லா வைடா.
இது எப்பா வடமலை டே பஸ்ல இறங்குது உக்காரானா கூட உக்கார மாட்டியே.
ஏண்டா இவன் உண்மையாவே செத்துட்டான்.
ஓ ஐயோ எதுவா ஐயா மெரிக்காதீங்க ஐயா. இவனை கால் படாத தூக்கி போய் வைக்கணுங்க.
இப்ப செத்துட்டான் இவன்.
இவன் செத்துட்டாங்க, நின்று போச்சுங்க, ஆட்டு நின்று போச்சுங்க.
அவனுக்கும் சேர்த்து பணம் எனக்கு
ஐயா ஐயா பஸ்ல இறங்குது நான் கூட உக்கார உக்கார மாட்டாங்க.
வடமலை
நின்னுக்கிட்டே தூங்கிட்டு வந்து பொம்பளை மேலே வந்து உத வாங்கி வேற. எப்பா வடமலை ஏ ராஜா
ஐயா
என்னப்பா எப்பா வடமலை நேற்று போயிது கூட வந்து ஆறு நிலை இறங்கின உடனே வாத்தியார்கிட்ட 500 ரூபாய் வாங்குடா.
தாங்க முடியலையா?
நீ 500 ரூபாய் வாங்கி ஆளுக்கு ஒரு குவார்டர் குடிச்சுமாடா.
ஏய் உயிர் இன்னும் போராடுங்கிறா, அதான இருக்குது.
ஆளுக்கு ஒரு குவார்டர் குடிச்சிட்டு சும்மா இருந்தியாடா. ஆறு புது பஸ் ஸ்டாண்ட்ல குறிக்காச்ச கையை பிடிச்சி இசிட்டு உத வாங்குற மேடம் ரெண்டு பேரும்.
ஏண்டா ஏய் அவன் தான் கை பிடிச்சி தான் உதவாங்கண்ணா, நீ ஏன் வாங்கின?
எப்பா என் பங்காளி அடிக்காதீங்கோ, என் பங்காளி அடிக்காதீங்கோ. அவன் வாய் சேர்த்த பையன் நான் போய் மறக்கணுங்க.
அப்படியே இருந்தா மடக்குவாங்க.
என்னையும் சேர்த்து வச்சாங்களே,
ஏய் ஒரு மடக்கு போற அப்படியே மடக்குவாங்க. ஏம்பா குருவி என்னப்பா பிரச்சனைங்க, என்னப்பா நடக்குது, ஏம்பா அவன் நடிக்கணும்னு கேட்கணும். அவனுக்கு பதில் சொல்லியிருப்பான். நீ என் பங்காளி அடிக்காத ஏம்பா. ஓ அவனுக்கு பங்காளி நீ தானா? அவனை உன்னை அவனும் சேர்த்து வச்சுக்கிறான்.
என்னையும் சேர்த்து வச்சாங்களே. நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வந்து ராத்திரி மெத்த வீட்டுல சாப்பிடும் போது கூட இலைய வச்சுட்டு சாப்பாடு போடும்போது பின்னால திரும்பி பாக்குறேன், போதுமா போதுமான்னு கேக்குறாங்க. நீ திரும்பி பாக்கலையே. ஏடா சாதம் வச்சுட்டு சாம்பார் ஊத்திட்டாங்க. இவன் மூஞ்சி ஒரு வேவு வேவுது பாரு. எப்பா நீ கோழிக்கறி இல்லைன்னா சாப்பிட மாட்டியடா ராஜா. அதுக்கப்புறம் அடுக்கு சட்டில கோழிக்கறி எடுத்துக்கணும் வந்த உடனே 4 கரண்டி கோழிக்கறி சாப்பிட்டியாடா. எப்பா காராமணி கேட்ட கோதற மாதிரி கோதனிய எங்கடா வச்சுக்கிற? எப்பா இது வயிறா?
எங்கடா இருக்குது?
வடமலை எனக்கு நேரம் நல்லா இருக்குதுன்னு சொன்னியே. போய் இதுக்கு வரும்போது ஆறு ஆளுக்கு 50 ரூபாய் போட்டு தங்க லாட்டரி சீட்டு வாங்கிக்கிறோமே, அதுல 1 கோடி வீந்துக்குதுடா.
எனக்கு தான் ஒரு கோடி, எனக்கு தான் ஒரு கோடி. கொடியேடா ஒரு கோடி விதிக்காமே, எனக்கு தான் ஒரு கோடியா?
என்னடா என்னது ஒரு கோடியா? உனக்கு தெரு கோடிடா போடா.
ஒரு கோடி.
ஆனா என்ன பணம் கூட வாயை திறக்கட்டும். என்ன சைக்கிள் இவனடா சேர்த்துட்டான்.
ஏண்டா நீ சாவல?
என்னடா நான் சாவலடா, நீ பொட்ட.
ஏய், என்னடா மாத்திட்டாத உதாலாக்கு?
மாறி போச்சு.
என்னாச்சு?
அது பாயிண்ட் பாயிண்ட் குத்திச்சு.
என்ன மாமா குறும்பா?
என்ன மாமாவா? ஏய், என்னடா பாவி மாமா
அவ்வளவுதாங்க, மாறி போச்சு.
ஐயோ
ஐயோ ஐயோ
ஐயா,
ஐயோ,
எஜமா
டேய், நான் யாரு தெரியுமாடா?
யாரு மாமா? பள்ளி மாமா.
ஐயோ ஐயோ, அட பாவி, உண்மைதான் மாறி.
எஜமா, உன் போகே சரியில்லைங்க. நான் வர வர பாக்குறேன். கோவிலுக்கு போறோம், கோயில் போறேன், சும்மா போறேன்னா வலையில போட்டு போறான், மஞ்சா பூசின்னு போறான், பொட்டு வச்சுன்னு போறாங்க.
இதெல்லாம் கூட நீ போற சொல்ல
நீ தாண்டா கூட போற.
நான் போலங்க, நான் இருந்து பார்த்துருக்கிறேன்.
வேண்டியது. எங்க மலையூர் இருக்கா போறானா?
ஆமாங்க, மாசம் மாசம் போய் வரானே.
அம்மாச்சிங்க அம்மாச்சிங்க.
அம்மாசிக்கு பௌர்ணமிக்கு போறோம்.
ஹேய்,
நீ தாண்டா கூட போற, வாங்கிக்க.
நான் போல, கோபால் போறாரு.
என் குரு
யாரு?
பாப்பரத்திமா.
ஜிஎம்மா.
ஐயோ ஐயோ ஐயோ.
என்ன மாமா?
ஜியா டவர் கிடைக்கலையா?
ஏய், ஆமா, இளவரசி எங்க போயிருக்கா?
மாந்தோப்புக்கு
ஐயோ ஐயோ ஐயோ.
போலாமா?
இளவரசி எங்கடா போயிருக்கா?
மாந்தோப்பு என்னடா?
ஏய் வாடாங்க வடமலே. லாட்டரி வீழ்ந்ததுன்னா 1 கோடி உண்மைதான்.
டேய், எனக்கு தெரியா? நம்ம பையன் தரடா.
இருடா, அவசரப்படாதடா.
என்னடா?
உன் பேரு இன்சில் என்ன?
டேய், என் பேர் எம் கோபால்ரா.
அங்க வீழ்ந்துகிட்டு பி கோபாலு. போச்சுடா இன்சிலே,
ஒரு இன்ச்சில் ஒரு கோழி போச்சடா பாய்.
போச்சுடா உனக்கு தெரு கோடி தான்டா உனக்கு.
எனக்கு இல்லையா?
ஐயா எஜமா, ஐயா இளவரசி மாந்தோப்பு இருக்கிறாங்க.
என்னடா? டேய், யார சந்திக்கிறோம்?
இளவரசை சந்திக்கிறோம்.
புறப்பட்டு வாங்கடா.
வா வா.
என்னுடைய தங்கை உரைத்த பிரகாரம் நீதிமன்றம் சென்றேன். எனக்கு நீதி கிடைத்து விட்டது. எனது மன தத்துவத்தை பாராட்டி இந்நாட்டு மன்னரோ வெய்க்கால பதவி கொடுத்துள்ளார். இப்போதே நாட்டு மக்களை சந்திக்க வேண்டும், அவர் குறைகளை போக்க வேண்டும். புறப்பட நீதிமன்றம் இருந்தாலும் மன்னர் பதவி வழங்குகின்ற போது இந்நாட்டு இளவரசர் மாந்தோப்பு சொல்லி யாராக இருக்கும்? சரி, மாந்தோப்புக்கு சென்றால் புரிந்து விடும். புறப்பட்டு மாந்தோப்பிற்கு.